ராஜா, பனை மரங்குதே, பனை மரத்தை போய் பார்த்துன்னு வச்சுக்கா, அப்படியே சுற்றி அந்த கிழங்கு என்ன இருந்ததுன்னு வச்சுக்கா, நோண்டி சுட்டு சாப்பிட்டு பார்க்கலாம்.
ம் ஆ ஆ ஆ ஆ ம்
நீ என்ன சொல்கிற?
வேச்சலான்னு சொல்கிறேன் நான்.
வேய்க்கலான்றியா? வேச்சா நல்லதா சுட்டா நல்லதா கிழங்கு?
ரெண்டுமே நல்லது தான்.
ம்
வேச்சா நம்ம எப்படி வேணால் சாப்பிட்லாம்.
ம்
சுட்டா கொஞ்சம் இது தீஞ்சு போன இது மாதிரி இருக்கும், இது பண்ண மாதிரி இருக்கும்.
ம்
நம்ம வேச்சா சாப்பிட்டே பெட்டரு.
இது சாப்பிட்டா உடம்பு நல்லதா?
ஆ
இதெல்லாம் இந்த கிழங்கு இதெல்லாம் கிழங்கு தானே இதெல்லாம்?
ஆ
ம் இதில் இருக்குமா?
இல்லை சரியா முட்டை காணணும், அப்படி போய் வாங்கலாமா?
அப்படி போய் பார்க்கலாமா?
ம்
இதில் என்னென்ன சக்தி இதில் நம்ம தெரியாது, அதுதான் உன்னை கேட்குறேன்.
ஃபுல்லாக ஆன்ம சத்து தான் இல்லை.
ஆன்மீக சக்தி தானா?
ஆ
ஃபுல்லாக முள். ம் முள் வர ஒரு ம்
என்ன பெருசா
இந்த கிழங்கு இது எப்படி எங்கேயும் கிடைக்கல, அங்கே தான் நாலு கிழங்கு கிடச்சிது. இது சாப்பிட்டா என்னென்ன ஒரு இது வலு உடம்புக்கு?
ஆன்ம சத்து ஃபுல்லாக மாவு சத்து எல்லாமே இதில்.
ம்
உடம்பு நல்லா டைட்டாக வச்சுருக்கோம். அந்த பாக்ஸிங் பண்ணுறாங்க பாரு, அவங்களாம் சாப்பிட்டா சும்மா அப்படியே ஜெயினாக இருப்பாங்க, அப்படியே பாக்ஸ் பண்ணுற மாதிரி.
ஆமாம். ம் அப்படியா?
ஆ ஆ இது முட்டிச்சு பேச.
இதோ இங்கே இருக்குது இது. இதெல்லாம் முதிச்சா?
ஆ
இதை நோண்டி பார்ப்போம். கிழங்கு நல்லா முத்தின கிழங்கான்றது உடம்பு நல்லா வலுவு சென்சா இது.
செம்ம சென்ஸு.
ம் இதை வந்து எப்படி என்ன தேடி கண்டுபிடிக்கிறீங்க?
இது வந்து பணம் பயத்தில் என்ன ப பணம் சாப்பிடலாம், பணம் பயமும் சாப்பிட்லாம்.
ம் சரி.
இது லாஸ்ட்டில் முடிகிற டைம்லேயும் சாப்பிட்லாம், எல்லாமே சாப்பிட்லாம்.
இது இதில் வந்து மருந்து மாத்திரை இதெல்லாம் கிடையாது, இயற்கையாக இயற்கையான வளர்த்தது இதெல்லாம்.
ம் எதுவும் கிடையாது, இது இயற்கையான பொருள். ம்
இதெல்லாம் வெளில வளர்ப்பு, இதெல்லாம் மண்ணு கொட்டி வளர்ப்பாங்களா?
ஆ ஆஹா ம் ஃபுல்லாகவே இயற்கை அதே கொத்திட்டு போகிறது தான், அவ்வளோதான்.
அதான் வளர்க்க மாட்டாங்களா? ஆ இது அப்படியே கொட்டை போட்டு அப்படியே முளைஞ்சிடும். ம்
எதுவும் மருந்து கிருந்து எந்த பிரச்சனையுமே இல்லை இதெல்லாம்.
ம் இதுதான் பனங்கொட்டை.
ஆ பனங்கொட்டையிலேருந்து அதுக்கப்புறம் இது பண்ணி இது இது முடியலன்னா அதுக்கப்புறம் நம்ம தோண்டாமல் ஒரு வருஷத்துக்கு தோண்டாம விட்டோம்னா அதுக்கப்புறம் அதுவும் பனை மரமாகி அடுத்து அது பனை காய்ச்சி அது கொட்டி பழமாகி பழமாகி மறுபடியும் இதானால் தான் உண்டு.
ம் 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 இந்த மாதிரி எடுத்தால் தான் உண்டு.
ஆ
இதை வந்து இந்த பனம் சின்ன மரம் இருக்குது இல்லை, அது குருத்து வெட்டிட்டு அதில் இருக்கிற சோறு சோறுன்னு சொல்லுவாங்களே, ஆ குருத்து சோறு, அது சாப்பிட்டா நல்லது தானே உடம்புக்கு?
ஆ ஆ அது குருத்து சோ குருத்து சோறு. ஆ ஆ அதுவும் நல்லது தான். ஆ
அதெல்லாம் இயற்கையாக கிடைக்கும். இப்போ இப்போ வெட்ட முடியுமா அதை?
இப்போ இயற்கையாக கிடைக்குமே. இப்போ கத்தி கொண்டு வரல, கொண்டு வந்து வச்சுருக்கலாம்.
ம்
அது இன்னொரு நாளைக்கு பார்த்துக்கலாமே.
சரி, முன்னாடி பார்த்துக்கலாம். இது இப்போதைக்கு இது என்ன வேய்க்கணுன்றியா அதை சுடணுன்றியா? இப்போ அது
நம்ம இஷ்டம் தான், நம்ம எப்படி வேணா செஞ்சுக்கலாம். சுட்டு சாப்பிட்லாம், வேச்சு சாப்பிட்லாம்.
ம்
இன்னும் பண்ண வேச்சா ஈஸியாக வேஸ்ட்டு போயிடலாம்.
ம் இதில் நார்லாம் இருக்குமா அந்த பனங்கிழங்குல?
உண்டான சுட்டு. ஆ உரிச்சு தான் சாப்பிட்ணும்.
ம்
அப்படியே நார் அப்படியே சாப்பிட்டா கசக்க ஆரம்பிச்சிடும்.
ம்
அந்த நாரை பிச்சு கிடச்சிட்டு வெறும் கிழங்கு மட்டும்தான் சாப்பிடணும்.
ம் அப்படியா?
ஆ
தம்பி, பணம் இது இங்கே இருக்குது.
ம் ஆ
நீ இவ்வளோ ஆழத்துக்கு பள்ளம் போடுற, இந்த ஆழத்துக்கு உள்ளே போயிருக்க இவ்வளோ தொழுவு.
ஆ இது ரொம்ப ஆழம் போகும். அதே போல் பழங்கிழங்கு இந்த மாதிரி நம்ம குத்துற குச்சி கிச்சி இந்த மாதிரி கெட்டு கெட்டு அதில் போய் லைட்டாக கீழே இருந்தாலும் அது கசப்பு எடுத்து போயிடும்.
ம்.
அதை சாப்பிட முடியாது நம்மளால்.
ஓ, அந்த அதில் ப படக்கூடாது.
ஆ அதனால் எடுக்கணும்னா லைட்டாக அப்படி இது பண்ணால் அப்படியே நம்ம லைட்டாக தோ தோண்டி எடுத்துக்கலாம்.
ஆ ஆ ஆ. ம்.
இதை அடி அடிப்படாமல் எடுக்கணும், அதுதான் முக்கியமாக.
அப்படியா? இது இது மம்டி மண்வெட்டிலாம் பண்ண முடியாதா?
இப்போ இப்போ அந்த கிழங்கு மட்டும் இல்லாமல் இதோ இதையும் இப்போ சாப்பிட்லாம்.
ம்
வெட்டினா உள்ளே ஒரு பூ போல் பூத்துருக்கும்.
ம். ஓ, அதில் இருக்குமா?
ஆ அது சாப்பிட்டாலும் அதுவும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், தித்திப்போடு இருக்கும், சாப்பிட்றதுக்கு சும்மா சூப்பராக இருக்கும்.
ம் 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 ம்.
அதையும் வச்சு சாப்பிட்லாம்.
இது இன்னும் வேரில் எப்படி கண்டுபிடிக்கிறது? இதுன்னு இந்த இது இருந்தால் எப்படி கண்டுபிடிக்க முடியும்? ஓ, ஆ கரெக்டு கரெக்டு.
பார்த்து பார்த்து விட்டுங்க.
பட்டுச்சா மேலே? எது மேலே பட்டுச்சு? கிழங்கு மேலே பட்டுச்சு தம்பி. இது கிழங்கு எத்தனை வருஷம் ஆகுது முத்தத்துக்கு?
சுமார் ஆ வருஷங்கள்லாம் ஆகாது, ஆறு மாதம் ஆகும்.
ம்.
முத்தி போகிறதுக்குன்னா ஒரு ஏழு மாதம் ஆகும்.
இது முத்தி ஏழு மாதம் ஆகுமா?
ஆ ம்
இது என்ன, இது ஏற் இது அப்படியே போட்ட இடத்துல முளைஞ்சிடுமா, இல்லை இது எத்தனை போயிட்டு வீட்டில் என்ன போட்டு மண்ணை போட்டு?
அப்படி எப்படி வேணால் போடலாம். இதை எங்கே வேணால் போ எடுத்துகிட்டு போயிட்டு மரத்துலேருந்து வீழ்ந்த உடனே எடுத்துகிட்டு போனாலே முளைச்சிக்கும்.
வாவ், நல்ல கிழங்கா?
ஆ ஆ முத்திச்சு.
முத்தி போச்சா கிழங்கு இது? இப்போ இந்த கெட்டப்பறை பட்டுதுன்னு சொன்னோமே, இதை பட்டுது, இதை கசகம் பண்ணுறியா?
ஆ ஆ கசக்கும்.
இதாங்க கிழங்கு பார்த்துங்க. இது வந்து மேலே பனங்கொட்டை, பனம் பழம். இதில் வந்து இந்த கிழங்கு இயற்கையான பொருள்.
இந்த
குடிக்கிறேன்னா
ம்
ஒரு வடை போச்சு தான். அது கூட அது விடு பாலாஜியா, அது வேணாம் விடு.
அது
ஓகேவா? ஏன் ஓட்டி இதெல்லாம் கத்தி எடுத்துடணும்.
போச்சு இன்னொரு போதுமா?
ம் ம் நல்லா காண்டா.
போடா.
தோசை அவுத்து போட்டு
என்னடா சாப்பிட்ற தம்பி?
தெரியல.
தெரியலையா?
பண்ணுங்க.
பணங்க.
வேணாங்காவா? இரு கொஞ்ச நேரம் இரு.
மேலே நாலு வறுவல் போடுறான். ஏன் சொல்கிறேன்?
சும்மா போய் இது எடுக்க மாட்டா. அதுக்கப்புறம் அடுப்பில் போட்டு வர சொல்லலாம்.
குத்தியா சாப்பிட்ணும்.
கரிமஞ்ச காட்டி நடக்குது.
இதான் நீலா தெரியும். ம்.
குரங்கு.
ஓ
இருக்கா?
ம் கொஞ்சம் சத்தம் சத்தமாக சொல்லு.
இந்தா இந்தா தடுத்தது ராஜா எருமை.
ம்
பாலாஜி இதெல்லாம் நோண்டி போடுறா இவனு.
ஏய் யாட்டு பண்ணல யார் பண்ணுங்க?
ஐயோ எது பண்ணாலும் எருமை.
அவனை கூட காமெடி பண்றதுக்கு
என்னடா? ஏ
எத்த பழம் யாரை தூங்குவான்?
ஆமா
என்னடா? அப்பதான் அதா
காலை விட்டு காலதா இது எங்கிட்ட வச்சு நாஸ்தி பண்ணிட்டேன் நான்.
தடா
யாவா
எது கொடுக்க மாட்டாங்க இப்போ.
அதை நோண்டி சா கையில இருக்கிறது நோண்டு ஆகாசு.
அம்மா எனக்கு இல்லம்மா.
திரும்ப எரிது வீடியோ எடுத்துடா. நான் நல்லா கிட்ட பக்கத்து ஊதுறா.
ஆ
என்ன
இந்த அஞ்சு ரூபா ஒன்று நம்ம உட்காந்து தப்பு உட்காரு.
உட்காந்து ஊதுறா? அவங்க தானே அடுப்பு எரியுது பார்த்துக்கிறா.
கீழே உட்காரு கறி மூஞ்சியா. உட்காந்து சரி
சொல்லு,
நல்லா இருக்கு.
அது கறி மூஞ்சி உனக்கு தெரியும்.
எங்கள் அம்மா வந்து கீழே போகிறாங்க.
டேஸ்ட் எப்படி இருக்குதா?
நல்லா இருக்குது.
ம்
இது பேர் நான் இது பேர் நான்.
மீன் சாப்பிட்டு போறியா?
ம்
ஆ நல்லா தான் கடிச்சு மென்று தூண்டுறா. அது மண்ணாகுது கல்லாகுதுன்ற குறை சொல்லிங்கிறீங்களா? சாப்பிட்றது ஓசு. எப்படி இருக்குது பாலாஜி டேஸ்டா?
ஆ அருமையாக இருக்கு.
ம்
எப்படி டேஸ்டா?
நல்லா இருக்குது.
நல்லா இருக்குதா?
ம் ஆ
நாளைக்கு வந்துட்டு என்ன சாப்பிட்றதுக்கா?
வேற என்ன பண்ணோம்? அவனை சொல்ல சொல்லு.
லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
இப்படி வச்சு கையா, இப்படி வச்சு கையா.
ம்
கறி மூஞ்சி ஒழுங்கா தான் சொல்லு.
நீங்களும் கொஞ்சம் லைக் பண்ணுங்க.
நீங்களும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க. எனக்கு கரண்ட் கிடைக்கலங்க சுட்டது. நான் தேடிங்கிறேங்க உண்மையாலுமே.